ஐயோ, கிளி இல்லாம நான் எப்படி ஜோசியம் பாப்பேன்? புடுறா புடுறா என் கிளிய.
எங்கேயாவது சாப்பிட்டு போச்சுங்க. என்ன பாருங்க, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, பசிக்குது. கிளிக்கு செலவு பண்ண காசு எனக்கு கொடுங்க, நான் வேணா சீட் எடுக்கிறேன். நீ மூக்கால எடுத்தா நான் பல்லால எடுத்துட்டு போறேன். இப்பதானே சொன்னீங்க குறை வச்சு சீட் எடுக்க போடு, அந்த மாதிரி நான் எடுக்கிறேன்.
ஏண்டா உனக்கு ஒரு கூண்டு கட்ட சொல்றியா என்ன?
ஆண்டியா பக்கம் பெரிய கூண்டு கட்டு, எனக்கு ஒரு சின்ன கூண்டு கட்டுங்க.
டேய், ஒரு பேச்சுக்கு சொன்னா அதே பிடிச்சிட்ட நீ சுத்த மடையண்டா.
லேட்டா கண்டுபிடிச்சிங்க.
ஒத்துக்கிற?
எனக்கு பசிக்குது, ரொம்ப பசிக்குது.
ரொம்ப பசிக்குதா? சரி வா, நான் ஏதாவது வாங்கி தரேன். வா வா ஐயா வா, வாங்கி தரேன் வா.
இடியாப்பம் வாங்கிட்டு
முத்துசாமி நல்லா சாப்பிடு சாப்பிடு. முத்துசாமி, ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைப்பேன். இந்த வெயில் காலத்துல கூட இந்த பித்தா சங்கிலிய கழுத்திலே போட்டிருக்கியே, அரிக்கல?
மன்னிச்சிருங்க, நான் எல்லாத்தையும் போய் சொல்ற மாதிரி உங்களுக்கு சொல்றேன், உங்ககிட்ட மட்டும் சொல்றேன். தங்கம்
தங்கமா? தங்கம்னு தெரிஞ்சா எவனாவது அத்துக்கிட்டு போயிருவாங்கிறதுக்காக இப்படி போய் சொல்லிட்டு இருக்கியா? அது சரி, சாப்பிடுறியே. இந்த சங்கிலியை வித்தா நாலு வருஷத்துக்கு கழுத்து வித்துற வேண்டியதானே? போதுமா, வயிறு நிறைஞ்சிருச்சா?
ஃபுல்லாயிடுச்சு. சீட் எடுக்கணும்.
ஏதாவது நடக்கும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே வீட்டுல அஞ்சாறு கிளியை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நீ எந்திரிச்சு கை கழுவிட்டு வா, போலாம்.
பதினெட்டு ஐம்பது. காத்தாயமா, இந்த வீண கம்பி என்ன விலை இருக்கும்?
வீண கம்பியா? உனக்கு எதுக்கு? என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா உனக்கு?
ஒரு முப்பது ரூபா கடை கூட.
ஏப்பா
என்ன முப்பது ரூபாய்க்கு நம்ப மாட்டியா?
அட ஒன்ன நம்பாம இருப்பனா? உனக்கு இல்லாத பணமா?
அண்ணா, நான் சொல்றது கேளுங்க. அண்ணா, அண்ணா, இதை மட்டும் எடுத்துட்டு போதுங்க.
ஏய் விடு.
இதெல்லாம் எடுத்துட்டு போங்க.
உன்னை தவிர இந்த வீட்டுல என்னடி இருக்கு எடுத்துட்டு போறதுக்கு?
அண்ணா, இந்த வீணை நம்ம அப்பா எனக்கு கொடுத்ததுன்னு.
ஏய், இனிமே அந்த கிழவனை பத்தி மட்டும் என்கிட்ட பேசாத. சங்கீதமா பெரிய மண்ணாங்கட்டி சங்கீதம்.
ஏய், ஒரு மீன் மாட்டிருச்சு.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்யி, அந்த மீனை நாலு துண்டா வெட்டி மிளகா பொடியில போட்டு பெரட்டி எண்ணெயில போட்டு வறுத்து கொண்டு வா. இந்த ஐட்டத்துக்கு நல்லா இருக்கும்.
மீன் இருக்க மாட்டேன், முதல்ல ஒன்னா இருக்க மாட்டேன். ராஸ்கல். ஏண்டா நான் சொல்றது கோழி மாட்டிருச்சுடா.
அப்ப அதோட சௌரியமா போச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
ஏய், கோழினா கோழி கடை கோழி தான்டா.
யாருன்னு அது?
அவளை பத்தி உனக்கு தெரியாது. அவளை பத்தி நான் விவரம்லாம் தெரிஞ்சுட்டு வந்துடுறேன். இந்தா பிப்டி பிப்டி. ஏன் எனக்கு கொஞ்சம் ஊத்து.
ஊத்திடுறேன்.
ஊத்து.
ஊத்தி கொடுத்தாடி ஒரு ரவுண்டு, போலாதான் குலாடி பல ரவுண்டு. என்ன பூ சொல்லு பார்க்கலாம்.
ரோஜா பூ.
இது என்னப்பா?
மல்லிகைப்பூ,
இது
சாமந்தி, ஆ இதுவும் ரோஜா பூ தான்.
உன்னை ஏமாத்தவே முடியாது. இப்போ உனக்கு திடீர்னு கண் பார்வை வந்துருச்சுன்னு வச்சுக்க, நீ முதல்ல யாரை பார்க்கணும்னு ஆசைப்படுவ?
அது வந்து அது வந்து
எனக்கு தெரியும், உங்க அண்ணனை. சமுத்திரம்
இல்ல,
நிலா நிலா.
அது வந்து அது வந்து எனக்கு சாமி.
ஹலோ, நான் தான் கண் டாக்டர் கண்ணாயிரம் பேசுறேன். என்ன விஷயம்? என்னது, கண்ணுல பூ விழுந்திருக்குதா? நீங்க ஒண்ணு செய்யுங்க, பூவெல்லாம் தொடுத்து நாளைக்கு மாலை கண்ணோட வாங்க, நான் மருத்துவம் பாக்குறேன். என்ன விசேஷம்? கண்ணெல்லாம் சௌக்கியமா இருக்குதா?
டெஸ்ட் பண்ணணும்.
டெஸ்ட் பண்ணணுமா? ஆமா, உங்களுக்கு படிக்க தெரியுமா?
ஆ, குமுதா கல்கண்டெல்லாம் படிப்பேன்.
என்ன எங்கேயோ உலக்க மாதிரி இருக்குது. காட்டுல இருக்கிற என்ன ஆளை காணோம்? ஓஹோ, இந்த சாட்ல இருக்கிற எழுத்தெல்லாம் படிப்பியான்னு கேட்டேன். எங்க இது என்ன எழுத்து சொல்லு?
டபிள்யூ.
இது பி இல்லப்பா, பி. உனக்கு நாக்கிலையும் கோளாறுன்னு நினைக்கிறேன். இது
கே.
ஒருவேளை கண்ணுக்குள்ள இருக்கிற சின்ன திரையில சேதாரம் இருக்குமோ?
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு அவங்களுக்கு
இல்லையா? டெஸ்ட் பண்ணணும். உனக்கு இல்லையா? எந்திரி, இது ஆரம்பத்திலேயே சொல்லிடக்கூடாது. நீ அங்க போ, நீ இங்க வாமா. இது என்ன எழுத்து?
ஏ
Very good. இது அமுத்தி சொல்லக்கூடாது, எம்னு சொல்லணும். இது இது என்ன பரீட்சையா? சொல்லி கொடுக்குறேன், நீ பார்த்து சொல்லுமா.
அதுதான் கண்ணு தெரியாது.
எந்த கண்ணு?
ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்ணுமா?
ஆமா சார், எனக்கு சுத்தமா தெரியாது சார்.
சுமாரா குத்து மதிப்பா சொல்லுமா.
எப்பவுமே ஒரே இருட்டா இருக்கு.
இருட்டா இருக்கா? Very good. இதத்தான் நான் எதிர்பார்த்தேன். இருட்டா இருக்குது இல்ல, டார்ச் அடிச்சு டெஸ்ட் பண்றேன் பார். காது கேட்குமில்ல?
ம்
கண்ணு நல்லா தர. கண்ணு ரொம்ப பெருசா இருக்குதே பாப்பா. மொழியால மோட்டு வளைய பாரு.
வெரி குட், இது சரியா போயிடும்.
அதை செஞ்சிருங்க.
என்ன செஞ்சிடவா? இது என்ன திவசமா? கொஞ்சம் பணம் செலவாகும்.
எவ்வளோ? ஆறு.
எங்க என் கண்ணாடியை காணுமே?
ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு. வை ராஜா வை. வாங்க ராஜா வா, உட்காரு ராஜா உட்காரு.
இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்து போறேன்.
ஐயோ, ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு, நாலு வச்சா எட்டு, எட்டு வச்சா பதினாறு, எட்டு வச்சா பதினாறு, பதினாறு வச்சா ஓஹோ.
முருகா தூம்புற காளி. ம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு எனக்கு அவசரமா பத்தாயிரம் முருகா
எப்படி? ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு. ஆ குத்து, ஆ குத்து.
குத்துறேன். காசு கொடு, காசு கொடு.
போ போ.
வேற காசு இல்லையே.
காசு இல்ல செயின் வை. ஒரு செயின் வச்சா ரெண்டு செயின், இல்ல ரெண்டு வச்சா நாலு செயினா?
இது ரோல் கோல்டு.
ரோல் வேண்டாம் அப்படி தூக்கி தப்பு குழந்தை போல. போ போ.
இல்ல இல்ல காசு கொடுத்து நான் போறேன்.
இல்ல ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா நாலு.
நீ ஆபரேஷன் பண்ணி காசுடா. சாவுடா சாவு சாவுடா சாவுடா செத்து.
ஏண்டா ஏண்டா
பணத்தை ஏமாத்தியா அவன்? ஐம்பது ரூபா பணம் ஏமாத்தியாடா? ஐம்பது ரூபா போடா போடா போடா. பண்ண
மிரிச்சிருவாமே பாரு. இவன் பொறுக்கின்னா அவன் பொறுக்கிய விட பெரிய பொறுக்கி.
யார் வீராசாமி?
அவன் தான்டா இந்த வீச்சர்வா வீராசாமி. ஏய், உன் மனசுக்குள்ள இப்படி ஒரு
ஆசைலாம் ஒண்ணும் இல்ல, சிக்கு பாவம் இல்ல.
ஆமாப்பா, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். ஆமா, ஆபரேஷனுக்கு எவ்வளவு பணம் ஆகும்?
இந்த டாக்டர் கழவன்ல ரெண்டு கண்ணு ஆபரேஷன் பத்தாயிரம் ஆகும்னா?
ஏ அப்பா, பத்தாயிரமா?
ஆமா, என்கிட்ட மட்டும் பத்தாயிரம் ரூபா இருந்தா பேங்க்ல போட்டு இடியாப்பமா வாங்கி வாழ்க்கை முழுக்க சாப்பிட்டே இருப்பேன்.
அடே சாப்பாட்டு ராமா, பத்தாயிரத்துக்கு இடியாப்பமா?
ஓம் கரீம் புஷ்வாக்கியா புஷ் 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 புஷ்வாக்கியா. பரமேஸ்வரி ராஜேஸ்வரி நல்லா இருக்க, நல்லா இருக்க. பாதாள காளி பத்திரகாளி பாதாள முனி. இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டு, இங்க தோண்டுங்கடா, தோண்டுடா.
அடிக்காதி சாமி, தோன்றேன்.
தோண்டி தொலைங்கடா, முதலிடா தோண்டுங்க, வேமா தோண்டு.
ம், ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
எட்டாயிரத்தி ஐநூறு தான் வரும்.
சரி, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துரு சேட்டு, ஒரு நல்ல காரியத்துக்காக சேட்டு.
எந்த காரியமா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான்.
சேட்டு, இது எங்க பரம்பரை செயின், என்கிட்ட இருக்கிற ஒரே பொருள் தான். நான் பசி பட்டி அந்த கூட இதை வித்ததில்லை. இது அதை விட முக்கியமான காரியம், அதனாலதான் விற்க வந்தேன். நீ கொஞ்சம் தயவு பண்ணி பெரிய மனசு வச்சுன்னா ஒரு ஏழை பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கும்.
சரி, பார்த்தா பரிதாபமா இருக்குது. ஒரு ஐநூறு ரூபாய் சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபாய் தரான்.
சரி கொடுங்க.
இந்தா.
வரேன்.
ம்.